விதியை மதியால் வெல்லலாம். அதுக்கு திருவள்ளுவர்னா சொல்ல, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி கூலி தரும்.
முயற்சி தன்மை வருத்த கூலி தரும்.
அவருக்கு அப்பீல் பண்ண முடியுமா நம்ம? உங்களுக்கு விதின்றதை கடவுள் நிர்ணயிச்சதை மாற்றிக்க முடியும் நம்மளால், அதுக்கு அந்த அனுபவத்தை நம்ம அனுபவிக்க முடியும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அப்படிதான். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, விதியை மதியால் வெல்லலாம், ஆனால் விதி பலமானது, அதை வெல்லக்கூடிய ஒரே டூல் மதி தான்.
ம்.
மதிக்கு ஒரு வீக்னஸ் இருக்குது, அது வந்து மதி மயங்கும் தன்மை கொண்டது.
ம்.
மதி மயங்கும் போது மீண்டும் வந்து விதியே வேலை செய்யும். அதனால் பெரியவங்க எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இங்கிலீஷில் change your attitude, change your life. எண்ணம் தான் வாழ்க்கை, ஜாதகம் போல வாழ்க்கை கிடையாது, எண்ணம் போல வாழ்க்கை.
எண்ணம் போல் வாழ்க்கை.
விதி போல வாழ்க்கைன்னு நம்ம சொல்லிக்கிறோம், ஆனால் விதி போல நடக்கிறது இல்லை. உங்களுக்கு விதி மதிக்கு ஒரு அற்புதமான உதாரணம் தரேன். இப்போ நம்ம வந்து சிக்னலில் போய் நிற்கிறோம், பின்னாடி ஒரு வண்டி வந்து மோதுது, முன்னாடி இருக்கிறவன் தப்பு ஏதாவது இருக்கா?
ம். ம். இல்ல.
இல்லை. பின்னாடி வந்து மோதுனா தன்னை அறியாமல் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கெல்லாம் விதி காரணம்.
ம்.
புரியுங்களா? இப்போ இவன் நிற்கிறான், இவன் போயிட்டு ஃபோன் பேசிக்கிட்டோ அல்லது தண்ணி அடிச்சிட்டோ அல்லது கவனக்குறைவாகவோ போய் இவன் போய் மோதிட்டா இது மதி. மோதினது மதி, மோதிக்கப்பட்டது விதி. அவ்வளோதான்.
ம்.
ரெண்டே ரெண்டு சம்பவம் தான். நம்மளோட கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்கள்லாம் விதி, நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற விஷயங்கள்லாம் மதி.